Hello friends, welcome to Kalyani's ulagam. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாம், சர்க்கரை பொங்கல் எப்படி செய்கிறது அப்படின்றத தான் நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு நான் ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி அதில் வந்து பார்த்திங்கன்னா போதுமான அளவுக்கு தண்ணி விட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு வேகிறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுக்காதுங்க. டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு வெந்துடும். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா வெந்துக்கிட்டே இருக்குது. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு வெந்துருச்சு. ஒரு அரை பதத்துக்கு மேலே வெந்தால் போதுங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் பாசிப்பருப்புக்கு இரநூறு கிராம் பச்சரிசியை ஏற்கனவே ஊற வச்சு கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த கழுவி எடுத்த அரிசியை இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வெந்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா பாசிப்பருப்பு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் இப்போ பச்சரிசியை நான் இந்த பாசிப்பருப்பு கூட சேர்க்க போகிறேன். இப்படி பச்சரிசியை எடுத்து சேர்த்துக்கலாம். எல்லா பச்சரிசியும் நம்ம இந்த பாசிப்பருப்பு கூட சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு கொஞ்சமாக கல்லுப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு கல்லுப்பு எடுத்து நம்ம இந்த அரிசி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இனிப்பு எந்த இனிப்பு செஞ்சாலுமே அதில் கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்தோன்னா அந்த இனிப்பு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தூக்கலாக தெரியுங்க. அதனால தான் உப்பு சேர்க்குறோம். இப்போ நம்ம அரிசி போட்டதுக்கு அப்புறமேட்டு நல்லா கிளறி விடுங்க. அரிசியும் பருப்பும் சேர்ந்து நல்லா வேகணும். இப்போ பாருங்கள், அரிசி பருப்பு சேர்ந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. அரிசியும் பருப்பும் இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இந்த கட்டத்தில் நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. ஏன்னா பாசி பருப்பும் அரிசியும் பச்சரிசியும் குழைவாக வேகிற டைமில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா அடி பிடிக்கும். அதனால் வந்து நம்ம ஃபுல் சிம்மில் வச்சுட்டு பக்கத்துலேயே இருந்து கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிக்காது. இப்போ முழுக்க முழுக்க அரிசி பருப்பும் வெந்து குழைவாக ஆகணுங்க. இப்போ பாருங்கள், முக்கால்வாசி தொண்ணூறு பங்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசியும் பருப்பும் நல்லா குழைய குழைய வெந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட வெல்லத்தை எடுத்து கரைச்சிக்கணுங்க. பாகுபதம்லாம் வரணுன்ற அவசியம் கிடையாது. நல்லா கரைச்சி வெல்லத்தை வடிகட்டி இப்போ நம்ம குழைவாக வெந்துருச்சு இல்லைங்களா, இந்த அரிசி பருப்பு கூட நம்ம வெல்லத்தை சேர்க்க போகிறோம். இப்படி எடுத்து வெல்லத்தை நல்லா கரைச்சி இந்த வெந்துக்கிட்டு இருக்க அரிசி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு கரண்டி வச்சு நல்லா கிளறுங்க. நல்லா கிளறுனிங்கன்னா இப்போ நம்ம அந்த குழைவாக கெட்டியாக இருந்த அரிசி பருப்பு மறுபடியும் நல்லா நீர்க்க ஆரம்பிக்கும். நம்ம இந்த வெல்லம் விட்டோம் இல்லைங்களா, வெள்ளை தண்ணி விட்டதுக்கு அப்புறமேட்டு நல்லா நீர்க்க ஆரம்பிக்கும். இப்போ நீர்த்துட்டு மறுபடியும் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் குழைவாக கெட்டியாக மாற ஆரம்பிக்கும். இப்போ இப்படி மாறுறப்ப நீங்கள் எங்கேயுமே போகக்கூடாது, பக்கத்துலேயே இருந்து ஸ்டவ்வில் அந்த பாத்திரத்தை கெ கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காது. வெல்லம் ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக அடி பிடிக்குங்க சக்கரை பொங்கல் செய்கிறப்ப. அதனால் நம்ம கிளறி கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ மறுபடியும் கெட்டியாக ஆக மாற ஆரம்பிக்குது பாருங்கள். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சக்கரை பொங்கல் கெட்டியாக மாறிடுச்சு. சக்கரை பொங்கல் இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக குழைவாக செம்மையாக இந்த வெல்லம் ஊற்றுறப்ப அப்படி ஒரு ஸ்மெல்லு வருங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ சக்கரை பொங்கல் நல்லா திக்காகணும். திக்காயிடுச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ ரெடியான சக்கரை பொங்கலை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கீழே எடுத்து வைக்க வேண்டியது தாங்க. சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதே சக்கரை பொங்கலில் குக்கரில் வைக்கலாம். நம்ம ஒரு பத்து நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். ஆனால் குக்கரில் வைக்கிறதோட இந்த மாதிரி சாதாரண பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இறக்கி வச்சதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தூளை தூவிக்கலாங்க இதில். இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்சம் நெய் விட்டு ஒரு பாத்திரத்தில் நெய் விட்டு முந்திரி பருப்பை போட்டு தாளித்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பொங்கல் கூட சேர்த்தோன்னா செம்மையாக மணக்க மணக்க சூப்பராக பாரம்பரியமான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. தமிழர்களுடைய எல்லா விழாக்களிலுமே பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை பொங்கல் பிரதான ஒரு டிஷ்ஷாக இருக்குங்க. இப்போ என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, என்னுடைய நோட்டிஃபிகேஷன்னா உங்களுக்கு உடனுக்குடன் வரணுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், முக்கியமாக அந்த பெல் பட்டனை அமுத்திக்கிங்க. பாய்.